ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். 2024ஆம் வருஷத்துக்கான கார்த்திகை மாதத்தில் இப்போ நம்ம அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஒரு கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள்ள வெந்தயம் அப்புறம் ஒரே ஒரு சில்லறை நாணயம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வீட்டில் இந்த இடத்துல நீங்கள் வைக்கிறது மூலயமா உங்களுக்கான பண தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ணிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய பணம் உங்களை தேடி வரும். அது என்ன பரிகாரம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸாக இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்தயம் 1 ரூபாய் நாணயத்தை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ஒரு மிகப்பெரிய வழிபாட்டுக்குரிய மாதம். சிவபெருமானோட பக்தர்களாக இருக்கட்டும், ஐயப்ப பக்தர்களாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் முருகப்பெருமான், இது மாதிரி ஒரு ஒரு கடவுள்களுக்கும் தனித்தனியாக இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்க கடவுளுக்காக மாலை போடுறது, விரதம் வந்து வழிபாடு செய்யறதுன்னு சொல்லி இந்த கார்த்திகை மாதத்தை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. சொல்லப்போனால் இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வரக்கூடியது. இந்த ஒரு 8வது மாதத்தில் ஒரு ஒரு நாளும் இந்த விளக்கேற்றக்கூடிய வந்து வழிமுறை, இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு. விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுக்கான ஒரு பிரத்யேகமான மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் அது இந்த கார்த்திகை மாதம் தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கார்த்திகை திருக்கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு தான் நீங்கள் வீடு முழுக்க அகல் விளக்கு ஏற்றி வச்சு உங்கள் வீட்டை ஒளிமயமாக மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. கார்த்திகை மாதத்தோட ஒரு ஒரு நாளும் தீப வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். உதாரணத்துக்கு இப்போ முருகப்பெருமானுக்கு மாதத்துக்கு ஒரு முறை கிருத்திகை விரதம் எடுக்கிறீங்களே, மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த கிருத்திகை விரதத்துக்கே அவ்வளோ பவர் இருக்குன்னா மாதத்தில் எல்லா நாளும் கிருத்திகை விரதமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான் இந்த ஒரு கார்த்திகை மாதம். அதுவும் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு இந்த ஒரு கார்த்திகை மாதம் ஒரு வரப்பிரசாதம். நிறைய பேர் வீடுகளில் மார்கழி மாதம்தான் அவங்க வீட்டில் தினமும் வாசலில் தீபம் ஏற்றுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் தீபத்துக்குனே தீப வழிபாட்டுக்குனே உரிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் குறைந்தது ஒரு அகல் விளக்காவது நீங்கள் தினமும் வீட்டில் ஏற்றிட்டு வரணும். நீங்கள் பிரத்யேகமாக வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு தினமும் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்ற தான் போகிறீங்க, எல்லாமே வழிபாடு செய்ய தான் போகிறீங்க. அது போக வீட்டோட நிலைவாசல் படி இருக்குல்ல, அங்கே வலதுபுறமும் இடதுபுறமும் ஒரு ஒரு அகல் தீபம் நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்கன்னா பரவாயில்லை, கார்த்திகை மாதத்தில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் தினமும் வீட்டோட நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றிட்டு வாங்க. இப்போ இந்த அகல் விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப சுலபமாக கிடைக்கும். மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதில் 2 அகல் விளக்கு மட்டும் எடுத்து தினமும் உங்கள் வீட்டோட நிலைவாசல் படியில் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் உங்கள் வீட்டோட சமையலறையிலையும் ஏற்றணும்.
ஏன்னா ஒரு வீட்டோட சமையல் அறை அப்படிங்கிறது தான் ஒரு வீட்டுக்கான ஆணி வேர். பூஜை அறைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் வந்து சமையல் அறைக்கும் கொடுக்கணும். முடிஞ்ச சமையல் அறையில் மாலை ஒரு 6 மணிக்கு மேலே ஒரே ஒரு தீபத்தை அகல் விளக்கில் ஏற்றி பாருங்க, நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு செழிப்பு ஏற்படும். சரி, நிலைவாசலை ஏற்றக்கூடிய அந்த தீபம் எவ்வளோ நேரம் எரியலான்னா, உங்கள் வீட்டை நிலைவாசலில் தினமும் நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை மற்ற விளக்கோ ஏற்றுவீங்களே, அது எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளோ நேரம் எரிஞ்சால் கூட போதும். திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்கள் வீடு எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கோ அந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுக்க உங்கள் வீடு பிரகாசமாக இருக்கும். அது மூலயமா லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சரி, இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வெந்தயம் வழிபாடு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. வெந்தயம் இருக்குல்ல, அதை ஊற வச்சு பசையாக மாற்றினீங்கன்னா அது வந்து கம் மாதிரி ஒட்டிக்கிறதுக்கான ஒரு தன்மை கொண்ட ஒரு பொருள். வெந்தய பசை வந்து ரொம்ப இறுக்கமான ஒரு பொருள். மருத்துவமும் மகத்துவமும் நிறைந்த ஒரு பொருள் தான் இந்த ஒரு வெந்தயம். வீட்டில் நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களை நாம் பணவசியம் ஜனவசியத்துக்காக பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வசம்பு, பட்டை, இது எல்லாமே ஓரளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். இதில் மருத்துவமும் இருக்குது, மகத்துவமும் இருக்குது. இந்த தனித்தனி பொருட்களுக்கு தனித்தனி குணாதிசயங்கள் இருக்குது. மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களில் இந்த வெந்தயமும் ஒன்று. மகாலட்சுமி தாயார் 108 பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் இந்த வெந்தயம். அப்பேற்பட்ட வெந்தயம் பணவசியத்துக்கும் ஜனவசியத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். பணத்தை காந்தம் போல பசை போல ஒட்டி இழுக்கக்கூடிய, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமா இறுக்கி பிடிச்சிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஒரு வெந்தயம். இந்த ஒரு வெந்தயத்தை தான் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு தாந்திரிக முறைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். பொதுவாகவே சில தாந்திரிக முறைகள் ஒரு பரிகார முறை பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம சில பொருட்கள் தேவை. அதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் நீங்கள் வெந்தயம் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம். இவ்வளவுதான், அவ்வளோதான் கணக்கில். உங்ககிட்ட என்ன ரூபாய் சில்லறை நாணயம் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதை பயன்படுத்தி எந்த இடத்துல வைக்க போகிறீங்க, அப்படி வைக்க போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கார்த்திகை மாதம் முழுக்க இந்த ஒரு பொருள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடத்துல பத்திரமா இருக்கணும். ஏற்கனவே கார்த்திகை மாதத்தில் ஒரு 2-3 நாட்கள் நம்ம கடந்து வந்துட்டோம். இந்த பதிவை நீங்கள் கார்த்திகை 10ஆம் தேதி பார்த்தாலும் சரி, இல்லை கார்த்திகை 20ஆம் தேதி பார்த்தாலும் சரி, கார்த்திகை மாதத்தில் மீதி இருக்கக்கூடிய நாட்களாவது இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சுடுங்க. சரி, ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது எந்த நாள் அப்படிங்கிற நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மாலை ஒரு 6-7 மணிக்கு வீட்டோட பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சுடுங்க. அந்த தட்டில் ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் வெந்தயத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சிடணும். வச்சுட்டு ஈசன் எம்பெருமான் சிவபெருமான மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததா முருகப்பெருமானையும் உங்களோட குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு அடுத்ததாக முக்கியமாக நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா லட்சுமி குபேரர். இந்த லட்சுமி குபேரர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை, உங்களுக்கு சேர வேண்டிய செல்வத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவரும் இவர் தான்.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை பத்திரமா பாதுகாக்கக்கூடியவரும் இவர் தான். அப்பேற்பட்ட லட்சுமி குபேரரை மனசார வேண்டிக்கிட்டு அந்த வெந்தயத்து மேலே அந்த சில்லறை நாணயத்தை அப்படியே வச்சு வேண்டி முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு துணி, ரொம்ப பெருசாக இல்லை, உங்களோட உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதும், ஒரு மூட்டை மாதிரி தயார் செய்ய போகிறோம். இந்த வெந்தயத்தையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அது மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த நாணயம் இருக்குல்ல, அதையும் அது மேலே வச்சு மூட்டையாக கட்டிடணும். கட்டிட்டு இரவு ஒரு 8லேருந்து 9 மணி, இந்த ஒரு மணி நேரம் வந்து ரொம்ப மகத்துவம் வாய்ந்த நேரம், பிரபஞ்ச ஆற்றல்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் 8லேருந்து 9 மணி இருக்க மாட்டீங்கன்னா பரவாயில்லை, நாளைக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த மூட்டையை தயார் செஞ்சு வைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இரவு 8லேருந்து 9 மணியாக இருக்கணும். ஆனால் எந்த இடத்துல வைக்க போகிறோம்? உங்கள் வீட்டோட லாக்கர், பீரோ, கல்லாப்பெட்டி, பணப்புழக்கம் எங்கே வேணா இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இதை வைக்கணும். முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த வெந்தயம் அப்படிங்கிறது ஒரு பசைத்தன்மை உடையது, மருத்துவ மகத்துவம் நிறைந்த ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த வெந்தயத்துக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்காகவும் வரக்கூடிய செல்வத்தை காந்தம் போல ஈர்க்கிறதுக்காகவும் பயன்படக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஒரு வெந்தயம். அது கூட லட்சுமி குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒரே ஒரு சில்லறை நாணயத்தை நீங்கள் வச்சு படைச்சிட்டு அது மேலே வைக்கும்போது உங்கள் வீட்டுக்குள்ள செல்வம் நிரந்தரமாக தங்கிடும், லட்சுமி கடாட்சம் அதிகமாகும். என்ன கலர் துணி வேணால் எடுத்துக்கோங்க, கருப்பு நிற துணி தவிர. அந்த துணியில் நீங்கள் பூஜையில் வச்சு வேண்டியிருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தையும் அந்த சில்லறை நாணயத்தையும் மூட்டையாக கட்டி பீரோ லாக்கர் கல்லாப்பேட்டில் வச்சுடுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுக்க அது உங்கள் வீட்டோட பீரோ லாக்கரில் இருக்கணும். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அதுக்கு தீபதூபம் போடுங்க. கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி பிறக்குதுல்ல, மார்கழி பிறக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு தான் நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த மூட்டையை அப்படியே எடுத்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பீரோ லாக்கர்லேயே வச்சுட்டு அந்த வெந்தயத்தை மட்டும் கால்பட இடத்துல போட்டுருங்க. இது கார்த்திகை முடிஞ்சு மறுநாள் மார்கழி ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஒரு மாதத்துக்கு பிறகு அதோட ஈர்ப்புத்தன்மை, அதோட சக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். அதனால தான் அந்த பழைய வெந்தயத்தை அப்புறப்படுத்திட்டு அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் லாக்கரில் வச்சுருக்கீங்க. லாக்கரில் வைக்கும்போது லட்சுமி கடாட்சமும் அந்த நாணயத்துக்கு வந்திருக்கும். அந்த ஒரு நாணயமே உங்ககிட்ட செல்வத்தை சேர்க்கறதுக்கு போதுமானது. ஆனால் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் எத்தனை நாட்கள் நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை நாட்கள் வெந்தயத்து கூட இந்த நாணயத்தை மூட்டையாக கட்டி பூஜையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீரோவில் வச்சுடுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.